Hello everyone, welcome back to our channel. இன்னைக்கு U P S C toppers answer copy அனாலிசிஸ்ல All India Rank one U P S C twenty twenty four Shakti துபேயோடைய answer காப்பியை பார்க்க போகிறோம். ஸோ கொஷின் உள்ளார போயிடலாம். Forgiveness is not a conventional act, it is a permanent attitude. Martin Luther King. Ten marker கொஷினாக கேட்டிருக்கிறாங்க. மேக்ஸிமம் டூ பேஜ் தான் எக்ஸாமில் கொடுப்பாங்க. இந்த டாப்பருமே வந்துட்டு டூ பேஜில் பெட்டர் ஆன்சரை அட்ரஸ் பண்ணியிருக்காரு. சரி, இந்த கொஷினை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம சிலபஸ் காம்பனண்ட்டில் ஜிஎஸ் பேப்பர் ஃபோரில் எத்திக்ஸ் சிலபஸ்லேருந்து பிக் பண்ணுது. எத்திக்ஸை பொறுத்த வரைக்கும் எக்ஸாமினேஷனில் ரெண்டு காம்பனண்ட்டாக கொஷின் கேட்பாங்க, Section A, section B. Section ஏவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதில் வந்துட்டு கோட் பேஸ்டு ஆன்சர்ஸ் வந்துட்டு கொஷின்ஸ் வந்துட்டு பிக் பண்ணுவாங்க. ஸோ இந்த பர்டிகுலர் கொஷினுமே மார்ட்டின் லூதர் கிங்கோடைய கோட்டு. ஸோ அந்த கோட் காம்பனண்ட்லேருந்து செக்ஷன் ஏல எத்திக்ஸ் சிலபஸ்லேருந்து பிக் பண்ண கொஷின். சரி, ஆன்சர் ரைட்டிங் டெக்னிக் உள்ளார போயிடலாம். அதுவும் குறிப்பாக வந்துட்டு இந்த All India Rank one Shakti Dubey அவங்களுடைய ஆன்சர் ரைட்டிங் டெக்னிக்கை பார்க்குறப்ப ஆன்சரில் இன்ட்ரடக்ஷன் கிளியராக த்ரீ அண்ட் ஆஃப் லைன்ஸில் விசிபிளாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு பாடி ஆஃப் the ஆன்சரில் போயிருக்கிறாங்க. பாடி ஆஃப் the ஆன்சரை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு இங்கே வந்துட்டு பேராகிராஃப் பேஸ்டு அப்ரோச் வந்து ஃபாலோ பண்ணியிருக்கிறாங்க. இதுதான் வந்துட்டு நான் மோஸ்ட் ஆஃப் the நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்குமே வந்துட்டு ஜென்ரலாக இதுதான் அட்வைஸ் பண்ணுவேன். எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா எத்திக்ஸில் குறிப்பாக வந்துட்டு இந்த quotes based answer writing technique எழுதுகிறப்ப நம்ம வந்துட்டு பேராகிராஃப் பேஸ்டு அப்ரோச் வந்துட்டு ஃபாலோ பண்ணுறது வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு பெட்டராக இருக்கும். ஏன்னா மோஸ்ட் ஆஃப் the UPSC டாப்பர்ஸுமே இந்த எத்திக்ஸில் இந்த கோட்ஸுக்கு வந்துட்டு paragraph based answer writing format தான் ஃபாலோ பண்ணி அதிகமான மார்க் வந்துட்டு ஆல் இந்தியா லெவலில் ஃபெச் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதை நம்மளுமே இன்கார்பரேட் பண்ணிக்கணும். இது தவிர வந்து பார்த்தீங்கன்னா இது பாடி ஆஃப் the answer முடிஞ்சிட்ட பிறகு கன்க்ளூஷன் இந்த டாப்பர் வந்துட்டு மிஸ் பண்ணிட்டாங்க. சரி, இன்ட்ரடக்ஷனில் காந்திஜியோடைய கோட்டை வந்துட்டு டைரெக்டாக லிங்க் பண்ணி அட்ரஸ் பண்ணியிருக்கிறாங்க அந்த கொஷினுடைய டிமாண்டுக்கு ஏற்ற மாதிரி. ஸோ அதுக்கு ஒன் மார்க் ஈஸியாக அந்த டாப்பர் கிடச்சிரும். கன்க்ளூஷன் எழுதாதனால இந்த டாப்பருக்கு ஒன் மார்க் மிஸ் ஆகிடும். பாடி ஆஃப் the ஆன்சரை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கீவேர்ட்ஸை அண்டர்லைன் பண்ணி ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்கிறாங்க. மாரல் கேரக்டர், அதுக்கப்புறம் வந்துட்டு ஆப்டிடியூட், எமோஷ்னல் இன்டெலிஜென்ஸ், ஆட்டிடியூட், இந்த நாலு கீவேர்டுக்கே உங்களுக்கு ரெண்டு மார்க் ஈஸியாக கிடச்சிரும். அப்புறம் எக்ஸாம்பிள்ஸில் நெல்சன் மண்டேலாவுடைய அவங்களுடைய லைஃப் வந்து லிங்க் பண்ணி அவர் எப்படி வந்து ஃபர்கிவ்னஸ் பண்ணியிருக்காரு இந்த ஒயிட்ஸ் அப்படின்றத லிங்க் பண்ணியிருக்காங்க. ஹிஸ்டாரிக்கல் எக்ஸாம்பிள், இதுக்கு ஒரு ஒரு மார்க் எக்ஸ்ட்ரா கிடைக்கும். இது தவிர வந்துட்டு பார்த்தீங்கன்னா அனதர் எக்ஸ்டெண்டட் லைனில் வந்துட்டு ஃபர்கிவ்னஸ் அப்படின்ற கீவேர்டு, அதுக்கப்புறம் வந்துட்டு not holding grudge, letting go, liberation, so இந்த மாதிரி கீவேர்ட்ஸ்க்கு இவங்களுக்கு அடிஷ்னல் டூ மார்க்ஸ் கிடைச்சிரும். ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பர்டிகுலர் ஆன்சர் ரைட்டிங் டெக்னிக்கில் இன்ட்ரடக்ஷனுக்கு ஒரு மார்க்கு, பாடி ஆஃப் the ஆன்சரில் அஞ்சு மார்க்குன்ற விதத்தில் இந்த டாப்பர் வந்து பத்துக்கு ஆறு மார்க் எடுத்திருப்பாரு. இன்னும் கன்க்ளூஷன் எழுதியிருந்தாங்கன்னா ஒரு மார்க் எக்ஸ்ட்ரா கிடைச்சிருக்கும். சரி, நம்மளுக்கு இன்னைக்கு என்ன இம்பார்ட்டன்ட் லேர்னிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீவேர்ட்ஸை அண்டர்லைன் பண்ணணும். அண்டு நம்ம வந்துட்டு எக்ஸாம்பிள்ஸ் எழுதுறது லைஃப்ஸ் ஆஃப் கிரேட் லீடர்ஸ் இல்லை ஹிஸ்டாரிக்கல் எக்ஸாம்பிள்ஸ் இல்லை வேரியஸ் வாக்ஸ் ஆஃப் லைஃப் வந்துட்டு நம்மளுடைய ஆன்சர் ரைட்டிங்கில் கோட்ஸில் லிங்க் பண்ணி எழுதுனா இன்னும் பெட்டராக மார்க்ஸ் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. ஏன் இதை சொல்கிறேன்னா, இந்த டாப்பருடைய மார்க் ஷீட்டை பாருங்கள். யூபிஎஸ்சியில் எத்திக்ஸ் ஜிஎஸ் பேப்பர் ஃபோரில் வந்துட்டு டூ ஃபிஃப்டிக்கு ஒன் ஃபார்ட்டி ஒன், இதுதான் வந்துட்டு ஆல் இந்தியாவிலே ஹையஸ்ட் லெவல் எத்திக்ஸில். அதுதான் இந்த சக்தி தூபே வந்துட்டு ஜிஎஸ் பேப்பர் ஃபோரில் எடுத்திருக்காங்க. ஸோ இவங்களுடைய இந்த எத்திக்ஸ் ஆன்சர்ஸ் நம்ம இன்னும் ஃபியூச்சரில் நிறைய வீடியோஸில் ஆன்சர் ரைட்டிங் டெக்னிக்கை டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ நம்ம இன்னைக்கு வீடியோல இருந்து என்ன கோட் பேஸ்டு ஆன்சர்ஸில் லேர்ன் பண்ணியிருக்கோம்னா, கோட் பேஸ்டு ஆன்சருக்குமே structure important, proper introduction, body, conclusion இருக்கணும். இன்ட்ரடக்ஷன் கன்க்ளூஷனை ஷார்ட் அண்ட் கிறிஸ்பாக three to three and half லைன்ஸ்குள்ளே எழுதிடலாம். பாடி ஆஃப் the ஆன்சரை குறிப்பாக வந்துட்டு கோட் பேஸ்டு ஆன்சர்ஸ்க்கு பேராகிராஃப் டெக்னிக்கே வந்துட்டு மோர் தேன் எனஃப். பேராகிராஃப் எழுதுறப்போ ஒரு விஷயம் என்ன வந்துட்டு இம்பார்ட்டண்ட்டாக ஃபாலோ பண்ணணும்னா கீவேர்ட்ஸை அண்டர்லைன் பண்ணணும். ஏன்னா அப்போ தான் வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு மார்க்ஸ் வந்துட்டு அதிகமாக எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கொஷினை முடிஞ்ச அளவு அட்ரஸ் பண்ணுறது கம்ப்ளீட்டாக பண்ணணும். எக்ஸாம்பிள்ஸ் யூஸ் பண்ணுறப்ப ஹிஸ்டாரிக்கல் எக்ஸாம்பிள்ஸ் யூஸ் பண்ணலாம். வேரியஸ் வாக்ஸ் ஆஃப் லைஃப், அதாவது வந்துட்டு great personalities, leaders, administrators, moral thinkers, அப்புறம் வந்துட்டு நம்மளுடைய பர்சனல் எக்ஸாம்பிள்ஸுமே வந்துட்டு கோட் பண்ணலாம். அந்த மாதிரி பர்சனல் லைஃப் எக்ஸாம்பிள்ஸ் கோட் பண்ணுறப்ப ஸ்கூல் லெவல், காலேஜ் லெவல், அதுக்கப்புறம் வந்துட்டு உங்களுடைய ஒர்க் அட்மாஸ்பியரு, இதை இதை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு அதில் நடந்த ஈவெண்ட்ஸை லிங்க் பண்ணி அதில் எப்படி நம்ம இந்த ஃபர்கிவ்னஸ் பண்ணோம் அப்படின்னு லிங்க் பண்ணி எழுதினாலுமே இன்னும் நிறைய மார்க்ஸ் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த டெக்னிக்ஸை நீங்கள் எத்திக்ஸில் கோட் பேஸ்ட் ஆன்சர்ஸ் பண்ணுறப்ப ஃபாலோ பண்ணி இன்கார்பரேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கும் மேக்ஸிமம் மார்க் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you students.